நண்பர்களே, ஒரு மூணாவது கிராசிங்கில் ஒரு மீன் ஒன்று ஸ்ட்ரைக் ஆச்சு. அந்த மீனை லாக் பண்ணியாச்சு. ஒரு நானூறு கிராம் வரும். எல்லாமே ஹைப்ரிட் விரால் தான். பாருங்கள், ஹூக்கப் எப்படி ஆயிருக்கு பாருங்கள், உதறுது. இங்க பாருங்கள், மண்டையில் நல்லா பொத்துருச்சு. நல்ல ஒரு அடி பாருங்கள், எந்த அளவுக்கு லாக் ஆகிருக்கு பாருங்கள். நல்ல ஒரு லாக்கு, எதிர்பார்க்கவே இல்லை, டப்புன்னு அடிச்சிட்டாரு
ஏய் பவுலு டேய், வாயில வாயில முள்ளேறல.
பாருங்க. ம்
பவுலு கண்ணுல ஏறு.
இங்கே பாருங்க, மீனே ஃபஸ்ட்டு லாக் ஆகலை, கண்ணில் ஏறி வந்துருச்சு. மேய்ஞ்சிட்டு இந்த இடத்துல போட்டதும் அங்கே பாருங்கள், வாய் மூடியே இருக்கு பாருங்கள். ஊக்கு எங்கே இருக்குது பாருங்கள், வாயில் ஏறவே இல்லை. அந்த பக்கம் திருப்பு இங்க பாருங்கள், பவுலுக்கு தான் ஏறி இருக்கு. இந்த மாதிரிலாம் எப்பயாவது ஃப்ளூக்கில் ஒரு மீன் தான் அடிக்கும். இன்றைக்கி நம்மளுக்கு லக்கு இருக்குது, நமக்கு அடிச்சிருச்சு.